நீங்கள் யார் ஃபஸ்ட்டு?
இந்த கையில இருக்க கையில இருக்கிறத கழட்டு.
ஆ ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா எங்கள் வீட்டில் விட மாட்டாங்கண்ணா.
கழட்டு
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா.
கழட்டுன்னு கழட்டுன்னு
ஐயோ யாருன்னா வாங்கல
உனக்கு நான்
என்ன பண்ற?
அண்ணா கத்தி வச்சிருக்காரு, வேணாண்ணா அண்ணா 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 அண்ணா
எப்பா என்ன நினைச்சு பொண்ணுட்டு தகராறு பண்ணிட்டு இருக்கிற பண்ணிட்டு
நான் வண்டி எடுத்துட்டு போறேன்.
அண்ணா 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 வண்டி சாய் மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா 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 நீங்கள் யாருன்னா அதை ஃபோன் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
இருக்கிற அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. ஒழுங்கு முறையா பொண்ணுகிட்ட சாவி கொடு.
ஏய் போனடா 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 ஏய் போனடா போன போன வேடா போன வை.
அண்ணா அண்ணா ஐயோ ஃபோனை காட்டாதீங்க அண்ணா, ஃபோனை காட்டாதீங்கண்ணா, ஃபோனை காட்டாதீங்கண்ணா. ஆ அண்ணா அண்ணா அண்ணா
மூஞ்ச மூஞ்ச கட்டு. ஏய்
ஏய்
அண்ணா அண்ணா
ஏய்
ஏய்
அண்ணா அண்ணா ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க, டக்குன்னு பண்ணுங்க, டக்குன்னு பண்ணுங்கண்ணா.
ப்ரோ போலீஸ் போன் பண்ணலாம்.
ஏய் உனக்கு இவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கு குடுடா. ஏய் அண்ணா வாங்கண்ணா அண்ணா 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 பிடிங்கண்ணா அண்ணா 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 அண்ணா. ஐயோ யாரு?
வண்டி நிப்பாட்டு.
புரியல.
வண்டியை வண்டியை நிப்பாட்டு.
எதுக்கு எதுக்கு?
வண்டியை நிப்பாட்டுன்னு சொன்னேன். வண்டியை நிப்பாட்டு. வண்டியை நிப்பாட்டு. இந்த இந்த சைடு வாங்க.
நீங்கள் யார் ஃபஸ்ட்டு?
இந்த இந்த வா வண்டியை இந்த இந்த வா.
அண்ணா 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 நீங்கள் யாருண்ணா? அண்ணா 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 ஆஹா அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா எங்கள் வீட்டில் விட மாட்டாங்கண்ணா.
கழட்டுன்னு கையில இருக்கிறதா கழட்டு. கையில இருக்க கையில இருக்கிறத கழட்டு. கழட்டு
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா.
கழட்டுன்னு கழட்டுன்னு
ஐயோ யாருன்னா வாங்கல,
சவுண்ட் சவுண்ட் சவுண்டு போடாத. சாவி விடு, சாவி விடு. கழட்டு கழட்டு எங்க கழட்டு.
யாருன்னா வாங்கல. ஐயோ
சவுண்ட்
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா தாங்கண்ணா.
வா இங்க வா.
அண்ணா அண்ணா யாருன்னா வாங்க. ஐயோ அண்ணா அண்ணா வண்டி மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா, வண்டி மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
கழட்டு கழட்டு.
அண்ணா நான் ஃப்ரெண்டு வீடுண்ணா அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா, வீட்டில் தெரிஞ்சு தான் சண்டை போட்டுருவாங்கண்ணா அண்ணா.
வாயில எதுவும் மூக்குத்திலாம் இருக்கா? எல்லாம் கழட்டு. எல்லாத்தையும் கழட்டு.
அண்ணா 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 கொஞ்சம் இங்கே வாங்கண்ணா அண்ணா அண்ணா அந்த பாருண்ணா அந்த பாருண்ணா.
என்னப்பா யாரு என்ன என்ன பண்ற?
நீங்க யாரு?
இந்த பொண்ணு என்ன தகராறு பண்ணிட்டு இருக்க?
நான் எதனா பண்ணிட்டு உனக்கு நான்
என்ன பண்ற?
அண்ணா கத்தி வச்சிருக்காரு, வேணாண்ணா அண்ணா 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 அண்ணா
எப்பா என்ன நினைச்சு பொண்ணுட்டு தகராறு பண்ணிட்டு இருக்கிற?
நான் வண்டி எடுத்துட்டு போறேன்.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா வண்டி சாய் மட்டும் கொடுத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஓ மரியாதை போ, மரியாதை கூட இந்த ஏரியால மரியாதை கொடுத்துரு. மரியாதை.
வீட்டை தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகிடும்ண்ணா அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா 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 நீங்கள் இருங்கண்ணா அண்ணா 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 அண்ணா
கிட்ட வர கிட்ட வர தகரா பண்ணிட்டு இருக்க நீ. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? நீ எங்க பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணா அண்ணா வண்டி சாவி மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
அண்ணா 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 நீங்கள் யாருன்னா ஃபோன் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஒழுங்கு முறையா பொண்ணுகிட்ட சாவி கொடு. போனடா போனடா போனடா.
அண்ணா அண்ணா ஐயோ ஃபோனை காட்டாதீங்க அண்ணா, ஃபோனை காட்டாதீங்கண்ணா, ஃபோனை காட்டாதீங்கண்ணா அண்ணா, ஃபோன் காட்ட அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, வண்டி சாவி மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏய் போனடா போன போன வைடா. போன வை. கீழே போன வை. போன வைடான்னா போன வைடான்னு.
அண்ணா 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 வண்டி சாவி மட்டும் குத்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
போலீஸ் யார் யார் நினைச்சிட்டு இருக்க நீ? யார் நினைச்சிட்டு இருக்க? இந்த ஏரியாவுல வந்து யார்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ? யார் நீ பாக்குறியா? பாக்குறியா?
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா, நகைலாம் கூட வச்சுக்கோங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
போன வை. போன ஏய் போன ஒழுங்கு முறையா கொடுத்துரு.
அண்ணா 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 அண்ணா
மரியாதையா போயிடு. கொடுத்துட்டு நல்ல முறையா போயிடு. மரியாதையா சொல்லிட்டு. உனக்கு தேவையில்லாத இது போயிட்டே இரு. தேவையில்லாத உனக்கு தேவையில்ல.
அண்ணா வண்டி அண்ணா அண்ணா வண்டி சாவி மட்டும் கொடுங்க அண்ணா.
தள்ளி பொண்ணுகிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்க. போடா தள்ளி.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா.
தேவையில்லாம பேசி. ஏய் யார் யார் நீ?
அண்ணா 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 வண்டி சாவி மட்டும் கொடுங்க அண்ணா.
மூஞ்ச மூஞ்ச காட்டு. யார் நீ?
அண்ணா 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 அண்ணா
மூஞ்ச மூஞ்ச காட்டு. ஏய் மூஞ்ச. ஏய் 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 ஏய்
அண்ணா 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 அண்ணா
எந்த
அண்ணா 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 வண்டி சாவி மட்டும் கொடுத்துருங்கண்ணா ப்ளீஸ். நான் வீட்டில் தெரிஞ்ச அண்ணா இருங்க அண்ணா அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா.
பா பா
நகைலாம் கூட நீங்களே வச்சுக்கோங்க, நகைலாம் நீங்களே வச்சுக்கோங்க அண்ணா.
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க, கிளம்பு.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா.
ஏய் தள்ளு.
அண்ணா வண்டி சாவி மட்டும் குத்துருங்கண்ணா.
டேய் செல்லு தேவை.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா.
ஏய் கிட்ட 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 ஏய் தள்ளி தள்ளி போ. நீ அவனுக்கு பயப்படாதம்மா. சொருவிடுவேன் சொருவிடுவேன். நீ சொருவிடுவேன். பயப்படாத. ஏய் ஏய் ஒழுங்கு முறையா கொடுத்துரு சொல்லிட்டேன் நான்.
அண்ணா ஐயோ ஐயோ அண்ணா யாருக்குன்னா ஃபோன் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
தேவையில்லாம சொருவிடுவேன் சத்தியமா. கத்தி பாரு. போலீஸ் போன போன புடிங்கிட்டானே போன புடிங்கிட்டானே.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா.
கத்தி வச்சு மிரட்டிட்டு இருக்கிறேன். தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
அண்ணா அண்ணா உங்கள் காலில் கூட விழுறேண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏய் ஏய் இங்க பாரு.
அண்ணா அண்ணா ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க டக்குன்னு பண்ணுங்க டக்குன்னு பண்ணுங்கண்ணா.
ப்ரோ போலீஸ் ஃபோன் பண்ணலாம். போலீஸ் ஃபோன்.
ஏய் உனக்கு இவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கு மரியாதையா வண்டி சாவி கொடுத்துரு, ஒழுங்கு மரியாதையா வண்டி சாவி கொடுத்துரு.
ஏய் யாரு ஒரு அஞ்சு நிமிஷம் பாரு, உள்ள போற போற போய் கை ஒரு ஒரு நிமிஷம்.
அடே அண்ணா இருண்ணா, அவன் மாஸ்க்கை நான் எடுத்துடுறேன், அவன் மாஸ்க் எடுத்தோம் நீங்கள் டக்குன்னு வீடியோ எடுத்துருங்க.
ஆ ஆ பாருங்க. மாஸ்க் இருக்குது. என்ன மாஸ்க்?
ஏய் ஏய் வெக்கமா இல்லை ஒரு பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறியா, வெக்கமா இல்லை?
என்ன மாஸ்க்? ஏய் வீடியோ எடுக்க. ஏய் ஏய் வீடியோ எடுக்கறா.
ஏய் குடுடா.
ஏய்
ஏய் அண்ணா வாங்கண்ணா அண்ணா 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 பிடிங்கண்ணா அண்ணா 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 ஐயோ அண்ணா எந்திரிங்க, ஐயோ எந்திரிங்க எந்திரிங்க. ஐயோ அவன் போயிட்டானேண்ணா. ஐயோ கடவுளே சே.
அம்மா போலீஸை பிடிச்சி கொடுத்தலாமா?
ஐயோ அண்ணாண்ணா அண்ணாண்ணா ஒரு நிமிஷம்.
இல்லைம்மா சும்மா விடக்கூடாது.
ஐயோ அண்ணாண்ணா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இருமா, அவனை அவனை போலீஸ் போடணும். இல்லைம்மா விட விடக்கூடாதும்மா.
இது வந்து ஒரிஜினல் கிடையாது, ஒரிஜினல் கிடையாது.
இருமா நான் வர.
ஐயோ இது ஒரிஜினல் கிடையாதுண்ணா, இது ஒரிஜினல் கிடையாதுண்ணா.
புரியல நீங்கள் சொல்கிறது.
இது ஒரு AWARENESS VIDEO மாதிரி நாங்கள் எடுத்துகிட்ருக்கோண்ணா.
புரியலம்மா நீங்கள் சொல்கிறது. ஆ அப்படியா?
ஆமாண்ணா.
ஆ
அதாவது எப்படின்னா வந்து ஒரு ரோட்டில் ஒரு பொண்ணு தனியாக வந்து அந்த பொண்ணுகிட்ட லேபரி பண்ணாக்கா அங்கே இருக்கிறவங்க ஆளுங்க வந்து காப்பாற்றுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வீடியோ வீடியோ மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ
இது உண்மையிலே உண்மை கிடையாது. இந்த இந்த இது இது வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம்.
வீடியோ தானே பண்ணோம். சாரி நான் புழுங்குது சாரி நான் இங்கே வா, நல்லது வா, நல்லது வா.
ரொம்ப சாரிண்ணா, ரொம்ப சாரி சாரி. ஐயோ ரொம்ப சாரி சாரி.
சாரிண்ணா சாரிண்ணா, தப்பா எடுத்துக்காதீங்க. சும்மா ஒரு வீடியோக்காக தான் பண்ணேன்.
இது வந்து எப்படின்னா வந்து ஆ அதுக்கு தான் பப்ளிக்கில் ஒரு பொண்ணுக்கிட்ட ஒருத்தன் வந்து எதனா லேபரி பண்ணாலோ இல்லை ரொம்ப அத்துமீறி எதனா ஃபோனுக்கு இது பண்ணுற மாதிரி இருந்தாக்கா மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா இல்லை பயந்து போவாங்களா?
நம்ம ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தன் பண்ணும்போது நாங்கள் எப்படிம்மா சும்மா இருக்க முடியுமா?
அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப ரொம்ப thanks. உங்களை மாதிரி நிறைய பேர் இருந்தாங்கன்னா
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, விழுந்துட்டீங்க வேற காலு.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ஐயோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப thanks.
உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தாங்கனாலே அதுவே போதும் எங்களுக்கு.
பார்த்து ரைட்டு தான். எல்லாம் மனிதர், எல்லாம் எல்லாம் மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள் தான்.
ஐயோ உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லைண்ணா?
எல்லாம் விட மாட்டாங்க.
எப்படி அத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் காப்பாற்றணும்னு?
ஒன்றாவில் ஒன்றா இல்லைம்மா, கண்டிப்பாக ஒரு பொண்ணுக்குன்னா நாம் சும்மா இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நம்மளுக்கு வீரம் வரணும் கண்டிப்பாக.
புரியுது புரியுது.
தமிழனுக்கு அந்த வீரம் வரணும் இல்லை.
கரெக்ட் கரெக்ட். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. உங்கள் காலுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை இல்லைண்ணா?
ஒன்றாவில் ஒன்றாவில் போயிட்டாங்க.
ஓகேண்ணா. நீங்கள் எதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லைம்மா இல்லைம்மா,
ஓகே thanks. இந்த வீடியோ போடலாம் இல்லைண்ணா?
போடுங்க போடுங்க போடுங்க.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அன்சிகா. பார்த்தீங்களா, உண்மையிலே சொல்கிறேன் நான், ஒரு பொண்ணுக்கு ஒரு இடத்துல எதனா ஒன்று நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்ல உள்ளவங்களாம் இருக்காங்க. சில பேர் தான் வந்து எதுக்குடா நம்ம காப்பாற்றணும், பிரச்சனையை வளர்க்கக்கூடாதுன்ட்டு பயந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பரவாயில்ல. அவருக்கு உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப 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 thanks. வேறு யார் இருந்தாலும் நீங்கள் இது பண்ணுங்கள், ஒரு
ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க.
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்கிறேங்க.